Hello everyone, SAS Trading Academy YouTube சேனல்ல Binance ரிலேட்டடாக ஒரு வீடியோ இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
அவருக்கு ஒரு பைனான்ஸில் இருக்கக்கூடிய earn wallet, okay, earn வாலெட்டை பற்றின ஒரு எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ரைட், குயிக்காக நான் அதையும் கதைக்கிறேன். ரைட், பைனான்ஸில் earn வாலெட்னா என்னன்னு கேட்டால், இந்த பாருங்க, பைனான்ஸில் நம்ம ஆல்ரெடி ஒரு 3-4 வாலெட் பார்த்தோம். அதாவது funding wallet, spot wallet, future wallet. Okay, இது மூணு நம்ம பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த எசெட்டுக்குள்ளே போய் பாருங்க. இந்த எசெட்டில் போனீங்கன்னு சொன்னால் எங்கே earn வாலெட்டை காணும். ரைட், இதில் earn wallet, ரைட், இந்த இடத்துல இல்லை, கொஞ்சம் நேரம் வருவார். இங்கே நம்ம மேலே earn வாலெட்டுக்குள்ளே போய் செலக்ட் பண்ணோம்னு சொன்னால் இவர் வருவார். ரைட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரைட், மேலே பாருங்க, இதுக்குள்ளே இருக்கார் earn சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ரைட், இதை எப்படி கிளிக் பண்ணுனீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, இந்த இடத்துல சிம்பிள் earn சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. சிம்பிள் earn, இந்த பாருங்க, சிம்பிள் earn. Right, இந்த சிம்பிள் earn என்னன்னு கேட்டால் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. பைனான்ஸுக்குள்ள நீங்க ட்ரேட் பண்றதுக்காக கோயின்களை வாங்கிட்டு வருவீங்க, அதாவது USDT வாங்கிட்டு வருவீங்க. இப்போ USDT வாங்கிட்டு வந்ததுக்கு பிறகு நீங்க ட்ரேட் பண்ணாம அந்த USDT சொல்லுமே பைனான்ஸ்ல சும்மா வச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு $1000 கிடக்கு. அந்த $1000 பைனான்ஸுக்குள்ள சும்மா வச்சிருக்கீங்க ட்ரேட் பண்ணாம. ஒரு 2 மாசத்துக்கு ட்ரேட் பண்றதுக்கான டைம் இல்லை, ஆகவே நான் பைனான்ஸுக்குள்ள 1000 USDT உள்ளுக்கு வச்சிருக்கேன். அந்த நேரத்துக்கு நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டா, இந்த 1000 USDTயை ஓகே இந்த earn வாலெட்னு சொல்லக்கூடிய இந்த சிம்பிள் ஏர்ன்ல போய் Deposit பண்ணலாம். எப்படின்னு கேட்டா, எக்ஸாம்பிளுக்கு இப்போ வெளியில நம்ம கையில காசு இருக்கு, ஒரு 5 லட்சம் காசு இருக்கு. இது ஒரு 2 வருஷத்துக்கு காசு தேவையில்லைன்னு நீங்க என்ன செய்ய போறீங்க? அதை கொண்டு போய் எங்க சேவிங் அக்கௌண்ட்லயோ அல்லது ஃபிக்ஸ்ட் டிபாசிட்லயோ போட போறீங்க. காரணம் என்னன்னு கேட்டா, சும்மா கையில வச்சிருக்கிறதுக்கு அதை Deposit பண்ணா ஒரு ப்ராஃபிட் ஒன்று கிடைக்க போகுது, ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒன்று கிடைக்க போகுது. அதே சேம் தான் இந்த சிம்பிள் ஏர்ன் சொல்லக்கூடிய இதுக்குள்ள என்ன நடக்க போகுதுன்னு கேட்டா, நம்மளுடைய கிரிப்டோ கரன்சியை இங்க சேவ் பண்ணி Deposit பண்ணி வைக்கிறதால நீங்க ட்ரேட் பண்ண மாட்டீங்க, ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. ஜஸ்ட் Deposit பண்ணி வச்சீங்கன்னு சொன்னா அது ஒரு வருடத்துக்கு ஒரு பெர்சன்டேஜ் ப்ராஃபிட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்க போகுது. இதை கொஞ்சம் கிளிக் பண்றேன். முதலாவது பாருங்க, இந்த earn சொல்லக்கூடிய இந்த மெனுல சிம்பிள் ஏர்னுக்கு போய்க்கொள்ளுங்க. ஓகே, சிம்பிள் earn இதை எப்படி கிளிக் பண்றேன். ரைட், இந்த சிம்பிள் earn சொல்லக்கூடிய இதை நான் ஓபன் பண்ணேன்னு சொன்னா இந்த பாருங்க, முதலாவதா இந்த சிம்பிள் ஏர்னுக்குள்ள நீங்க இருக்கீங்களான்னு பார்த்துக்கொள்ளுங்க. ரைட், இப்ப நான் உங்களுக்கு சொன்னேன் USDT உங்க கையில் ஒரு $1000 இருந்தா இந்த சிம்பிள் ஏர்னுக்குள்ள போட்டு வைக்கலாம்னு சொல்லி. அது எப்படின்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல பார்ப்போம். இந்த சிம்பிள் ஏர்னுக்குள்ள அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல பாருங்க, இந்த பாருங்க, இப்படி Earn போயிட்டு சிம்பிள் ஏர்ன் போங்க. அதுக்குள்ள அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னு சொன்னா இதுல பாருங்க, உங்க கையில என்ன என்ன கொயின் இருக்கோ, இந்த இங்க மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய இந்த கொயின்கள் எல்லாம் உங்க கையில இருந்துச்சுன்னு சொன்னா இது எல்லாத்தையுமே இந்த சிம்பிள் ஏர்ன் சொல்லக்கூடிய இந்த வாலெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்படி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் பாருங்க. இந்த இடத்துல APR, அதாவது annual profit ratio, annual profit ratio, ஒரு வருடத்துக்கு எவ்வளவு ப்ராஃபிட் உங்களுக்கு வருதுன்னு சொல்லி இந்த இடத்துல பெர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம், நீங்க உங்க கையில USDT ஒரு $1000 இருந்துச்சுன்னு சொன்னா இதை நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணி வச்சீங்கன்னு சொன்னா ஒரு வருடத்துக்கு 3 தொடக்கம் 4.9% ரிட்டர்ன் ஒன்று, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி கொஞ்சம் பாருங்க, வெளியில சேவிங் அக்கௌண்ட்ல நம்ம காசை டிபாசிட் பண்ணா வருடத்துக்கு எத்தனை கிடைக்க போகுது? ஒரு 4% அல்லது 3.5% நார்மலாக சேவிங் அக்கௌண்ட்டுக்கு. அதுக்கு ஈக்குவலான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை இங்கே USDTன்னு சொல்லக்கூடிய இந்த கிரிப்டோ கரன்சியை நீங்கள் பைனான்ஸில் இந்த சிம்பிள் ஏர்னில் போட்டு வச்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அங்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்க போகுது. இதுக்கு USDT மட்டுமானு கேட்டால் இல்லை, உங்கள் கையில் BTC இருந்தால் BTC invest பண்ணி வைக்கலாம். இதுக்கான ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைவு. ஓகே, அதே போல் USDC, இதுவும் USDT மாதிரி ஒரு ஸ்டேபிளான கோயின். இதை வைக்கிறதால 2% ரிட்டர்ன் கிடைக்குது. அதே பாருங்க, இந்த மாதிரியான கோயின், அதாவது DOLO டோலோன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஒரு கோயின் நீங்க வச்சிருந்து இதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னா வருடத்துக்கு 10.91% வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா கிடைக்க போகுது. ரைட், இப்போ எக்ஸாம்பிளுக்கு என் கையில ஒரு USDT ஒரு $10 கிடக்கு. இது எப்படி இதில் இன்வெஸ்ட் பண்றதுன்னு நான் உங்களுக்கு குயிக்காக சொல்லிக் கொடுக்க போறேன். ஓகே, முதலாவது earn walletல போயிட்டு சிம்பிள் ஏர்னுக்கு போய் கொள்ளுங்க. அதில் போயிட்டு இந்த USDTன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. நான் USDT தான் இன்வெஸ்ட் பண்ண போறேன். ஆகவே இதில் பார்த்துக்கொள்ளுங்க. ரைட், இதில் பாருங்க, இந்த இடத்துல ரெண்டு விஷயம் இருக்கு. இதுல ஒன்று ஃபிளெக்சிபிள்னு ஒன்று இருக்கு, லாக்னு ஒன்று இருக்கு. இதுல ஃபிளெக்சிபிள் இருக்கு, லொக்குன்னு இருக்கு. ரைட், இதை நான் உள்ளுக்கு போயிட்டு இது ரெண்டையும் கதைக்கிறேன். ஃபிளெக்சிபிள்னா என்னது, லாக்னா என்னன்னு சொல்லி. ரைட், முதலாவது USDT நான் ஓப்பன் பண்றேன். ரைட்டா? ரைட், முதலாவது கிளிக் பண்றேன். ரைட், இப்படி கிளிக் பண்ணேன்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள பாருங்க, இந்த USDTக்குள்ள ஃபிளெக்சிபிள்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அடுத்தது லொக்குன்னு இருக்கு தானே, லொக் வந்து இந்த 30. ஓகே, இது இந்த லொக் வந்து 30. ரைட், இதுல மீனிங் என்னன்னு கேட்டா, ஃபிளெக்சிபிள் சொல்லுற இதுல நீங்க டிபாசிட் பண்ணீங்கன்னு சொன்னா வேணுங்கிற நேரத்துல உங்களுக்கு உடனே அந்த கோயினை கலட்டி எடுக்கலாம்.
இப்போ இதை எனக்கு இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்க விருப்பம் இல்லை, நான் எகைன் ட்ரேட் பண்ண போறேன்னு சொன்னா இந்த ஃபிளெக்சிபிளுக்குள்ள போட்டு வச்சீங்கன்னு சொன்னா நீங்க நினைச்ச உடனே அந்த கொயினை வெளியில கலட்டி எடுக்கலாம். அப்படி வெளியில கலட்டி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நீங்க ஒரு 10 நாளைக்கு தான் உள்ளுக்கு வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அந்த 10 நாளைக்கான இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இன்ட்ரெஸ்டோட இந்த ஃபிளெக்சிபிள் எடுத்துட்டு வெளியில வரலாம். விளங்குனிச்ச விஷயம். ஃபிளெக்சிபிள்ல போட்டீங்கன்னு சொன்னா நீங்க 10 நாளைக்கோ எத்தனை நாள் அது விரும்பின நாள் உள்ளுக்கு வைக்கலாம். விரும்பின நாள் உங்களுக்கு வெளியில எடுக்கும் போது அந்த உள்ளுக்கு வச்ச அந்த நாளுக்கான இன்ட்ரெஸ்டோட வெளியில வரலாம். ஆனா இந்த லொக்குன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி 30 இப்படியான ஒரு இதுல நீங்க உள்ளுக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னா இதுல இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் கூட தான் வருடத்துக்கு. ஆனா இது வந்து 30 நாளைக்கு இந்த கொயினை உங்களுக்கு வெளியில எடுக்க முடியாது. ஓகே, அப்படி ஒரு வேளை நீங்க இந்த 30 நாளைக்கு முன்னுக்கே இந்த கொயினை நீங்க கலட்டி வெளியில எடுக்கணும்னு சொன்னா எடுக்கலாம். ஆனா நீங்க எத்தனை நாள் வச்சிருந்தீங்களோ அத்தனை நாளைக்கான இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஜஸ்ட் நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை மட்டும் வெளியில எடுக்கலாம். ஓகே, இது இந்த பிளெக்சிபிளுக்கும் இந்த லொக்குக்கும் இடையிலான டிஃபரெண்ட் அதுதான். பிளெக்சிபிளை போட்டீங்கன்னு சொன்னா எத்தனை நாளைக்கு வச்சிருக்கீங்களோ அத்தனை நாளைக்கான இன்ட்ரெஸ்டோட வெளியில எடுக்கலாம். நல்ல விஷயம். ஆனா இந்த லொக்கில் போட்டீங்களோ அந்த 30 நாள் முடியும் வரைக்கும் இருந்தால் தான் அந்த 30 நாளைக்கான ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி 29 நாள்ல கலட்டுனா கூட உங்களுக்கு ஜஸ்ட் நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை மட்டும் தான் வெளியில எடுக்க முடியும், அந்த லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எடுக்க முடியாது. ஆகவே நான் பிளெக்சிபிள்ல இப்போ இன்வெஸ்ட் பண்ண போறேன். ஓகே, ரைட், USDT இதுல பாருங்க, இந்த பிளெக்சிபிள் இருக்கு தானே, இதுல இதுக்கு இங்கே பாருங்க சப்ஸ்கிரைப்னு ஒன்று இருக்கு. ஓகே, இதை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். ரைட், இப்படி சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னு சொன்னா முதலாவது என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா உங்களுடைய அந்த USDT இருக்கு தானே, அந்த USDT spot வாலெட்ல வச்சுக்கொள்ளணும். இப்போ நான் போயிட்டு ஸ்பாட் வாலெட் எது, ஃபண்டிங் வாலெட் எது, ஃபியூச்சர் வாலெட் எது, அதெல்லாம் நான் கழிக்க மாட்டேன். ஓகே, ஆகவே உங்களுடைய வாலெட்ல ஸ்பாட்ல போய் அந்த USDT வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, ஸ்பாட்ல இருந்தா தான் இங்கே சர்வ் பண்ண முடியும். ரைட், இப்போ இந்த ஃபிளெக்சிபிள் சப்ஸ்கிரைப்ல போயிட்டு பாருங்க, என்கிட்ட USDT எத்தனை இருக்குன்னு கேட்டால் 9.4749 USDT இந்த இடத்துல இருக்கு. ஆகவே இதை நான் இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போறேன். ஜஸ்ட் ஒரு $10 இன்வெஸ்ட் பண்ண போறேன். மினிமம் எவ்வளோ சொல்லுவாங்க. ஓகே, மினிமம் $2 அல்லது $3 இருக்கணும். ரைட், என்கிட்ட $10 $9 தசம் காட்ட இருக்கு. ஆகவே இதை நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன். இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னு சொன்னா 3.23 கிடைக்குது. ஃபிளெக்சிபிள்ல போடுறேன், விரும்பிய நேரம் வித் இன்ட்ரெஸ்டோட என்னால் இதை கலட்டி வெளியில எடுக்க முடியும். ரைட், இப்படியான இவ்வளவுதான், இது கஷ்டம் ஒன்றுமே இல்லை. இதை கொடுத்துட்டு அமௌண்ட்டை கொடுத்தாச்சு. அமௌண்ட்டை கொடுத்துட்டு இந்த இடத்துல கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த $10 நான் சிம்பிள் ஏர்ன் சொல்லக்கூடிய இதுல இந்த டிபாசிட்ல நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன். ஓகே, பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. ரைட், கன்ஃபார்ம் கொடுப்போம். கன்ஃபார்ம் கொடுத்துன்னு சொன்னா சப்ஸ்கிரிப்ஷன் சக்சஸ்ஃபுல். அதாவது நான் $9.49 சிம்பிள் ஏர்ன்ல ஃபிளெக்சிபிள் சொல்லக்கூடிய அந்த மெத்தட்ல நான் $9 இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ரைட், அடுத்த கேள்வி.
இப்படி இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை எங்க போய் பார்க்கலாம்? இப்போ தான் எங்க பார்க்கலாம்னு கேட்டா இதுக்குள்ள பாருங்க, கோ டு வாலெட் இருக்கு, இதுலையும் டிரெக்டா போகலாம். அல்லது இதை பாருங்க, எங்க போய் பார்க்கலாம்னு கேட்டா உங்களுக்கு இப்ப தெரியும் அது அந்த வாலெட் எங்க இருக்கும்னு சொல்லி. அதாவது இதுல பாருங்க, இந்த கொஞ்சம் இருங்க வரேன், சாரி, ரைட். இந்த பாருங்க, இந்த ப்ரொஃபைல் இப்படி கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா இதுல பாருங்க அசெட் ஒன்று இருக்கு. ஓகே, இந்த அசெட்டை கிளிக் பண்ணுங்க. இப்படி அசெட்டை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல பாருங்க, இப்போ அந்த சிம்பிள் earn wallet வந்துருச்சு. ஸ்பாட் வாலெட் தெரியும், ஃபியூச்சர் வாலெட் தெரியும், ஃபண்டிங் வாலெட் தெரியும். இப்போ பாருங்க earn வாலெட்டும் வந்துருச்சு. ஆக ஆரம்பத்தில் நான் இந்த earn வாலெட்டை பற்றி கதைக்கல, மற்ற வாலெட்டுகள் எல்லாத்தையும் கதைச்சேன். இப்போ இந்த earn வாலெட்டை கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல நான் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணின அந்த $10 இங்கே இருக்கு. ஆகவே நம்ம கையில தான் இருக்கு, பயப்படாதீங்க, வேற எங்கேயும் போகல, நம்ம கையில தான் இருக்கு. USDT அதாவது நான் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன் இதுல ஃபிளெக்சிபிள்ல. ஆகவே $9.49 போட்டிருக்கேன். இப்போதைக்கு பாருங்க எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லி. இப்போ நான் போட்டு ஜஸ்ட் ஒரு 2-3 செகண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் 0.000118 USDT எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒன்று கிடைச்சிருக்கு. ஓகே, ரைட். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க இல்லை இல்லை நான் ட்ரேட் பண்ணணும், எனக்கு $10 நான் வெளியில் எடுக்கணும், இதில் வச்சுக்கிட்டு இருந்த வேலை இல்லை அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் ஜஸ்ட் இந்த இடத்துல பாருங்க ரிடீம்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த $10 உங்களுடைய ஸ்பாட் வாலெட்டுக்கு வரப்போகுது. ஓகே, ஜஸ்ட் கிளிக் பண்ணி பார்ப்போம். $10 இதை கிளிக் பண்ணுங்க, ரிடீமை. ஓகே, இந்த இன்ட்ரெஸ்டோட உங்களுக்கு வந்துடும். இந்த 0.0001118 இருக்கு தானே, இது ஃபிளெக்சிபிளில் போட்டிங்கன்னு சொன்னால் இதோட வரும். இதை நீங்கள் அந்த லொக்கில் போட்டிங்கன்னு சொன்னால் இப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் வராது, அது அந்த நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ரைட், இப்போ நான் ரிடீம் சொல்லக்கூடிய இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு கேட்குது எவ்வளோத்தை நீங்கள் ரிடீம் பண்ண போறீங்க. நான் இந்த இடத்துல மேக்ஸிமம் கொடுக்குறேன், என்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனையும் நான் வெளியில் எடுக்க போகிறேன். ஆகவே மேக்ஸிமம் கேட்குது. ரிடீம் டு எந்த வாலெட்டுன்னு கேட்குது. ஸ்போர்ட் வாலெட்டுக்கு எனக்கு வந்தால் போதும் அந்த USDT. இந்த பாருங்க கன்ஃபார்ம். ஓகே தானே, அமௌண்ட் மேக்ஸிமம் இந்த இடத்துல redeem spot wallet. Okay, confirm முடிஞ்சு. ரைட், கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இவர் இங்கே காணாமல் போயிட்டாரு. அதாவது earn வாலெட்டில் நான் போட்டு வச்சிருந்தவர் காணாமல் போயிட்டாரு. இப்போ இவரை இப்போ எங்கே தேடலான்னு கேட்டால் ஸ்போர்ட் வாலெட்டில் போய் தேடி பாருங்க. என்னுடைய அந்த $9.9 இந்த பாருங்க இந்த இடத்துல வந்துட்டாரு.
ரைட், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.